அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, புதுயுகம் தொலைக்காட்சியானது 8 ஆண்டுகள் தங்களுடைய சேவையில் சிறப்பாக செயல்பட்டு 9ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற புதுயுகம் தொலைக்காட்சி பல்வேறு நிகழ்ச்சிகளை தமிழில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கிராமப்புற நிகழ்ச்சிகள், தமிழ் கலாச்சாரம் பண்பாடை சார்ந்த நிகழ்ச்சிகள், சினிமா சம்பந்தமான நிகழ்ச்சிகள், அதே போல் entertainment சம்பந்தமான நிகழ்ச்சிகளை மிக சிறப்பானதொரு முறையில் கொடுத்து கொண்டிருக்கின்ற புதுயுகம் தொலைக்காட்சி 9ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த நிர்வாகத்தினருக்கும் இங்கு பணி செய்கின்ற அனைத்து தொலைக்காட்சி சம்பந்தமான பணியாளர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.